இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வேத தியானத்துக்குள்ள போறதுக்கு முன்பாக ஒரு விஷயம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு அதன்படி நடக்க எங்களை ஒப்பு கொடுக்க, எங்களுடைய வாழ்க்கை முறை மாற, எங்களுடைய சிந்தனை மாற நீங்கள் உதவி செய்வீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்ம தியானத்திற்காக எடுத்துக்கொண்டது லூக்கா ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை படித்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெண்மணி மூலமாக சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரியா? இப்போ இந்த லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது மகா கனம் பொருந்திய ஒன்றாம் வசனத்திலிருந்து, தியோப்பிலுவே, நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை ஒப்புவித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடியே அவைகளை குறித்த சரித்திரம் எழுத அநேகர் ஏற்பட்டபடினால் ஆதி முதல் எல்லாவற்றையும் திட்டமாய் விசாரித்திருந்த நானும் உமக்கு உபதேச உபதேசிக்கப்பட்ட விசேஷங்களின் நிச்சயத்தை நீர் அறிய வேண்டும் என்று அவைகளை ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிது. எனக்கு ரொம்ப பிடிச்ச என்ன வசனம்னா ஒழுங்காய் எழுதுவது. இப்போ இந்த லூக்கா வந்து இந்த காரியங்களெல்லாம் ஒழுங்காக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருந்தே ஆரம்பித்து இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை முறையிலேருந்து அப்படியே எழுதுறாரு. கடைசியாக அவர் உயிர்த்தெழுதல்ல இருந்து முடிப்பாங்க. அப்போது நானும் கூட இந்த லென்ட் நேரங்களில் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை முறையை நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்த போது, அப்போது நம்ம ஆடலி வேலை ஒரு அது ஒழுங்கும் கிரங்கமாக எப்படி லோக்காலாம் லூ மத்திய மார்க் லூக்கா யோவான் எல்லாம் அழகாக ஒரு தெளிவாக இயேசு கிறிஸ்துடைய பர்சனல் லைஃப், அவருடைய மிராக்கிள், அவருடைய உபதேசங்கள், அவருடைய பாடு மரணம், அவருடைய அவருடைய உயிர்த்தெழுது எல்லாவற்றையும் வந்து எவ்வளோ அழகாக தெளிவாக திட்டமும் தெளிவாக எழுதி வச்சுருக்காங்க. அதே போல் ஆர்டராக அழகாக ஒழுங்கும் கிரயமாக நம்மளும் படித்தால் என்ன அப்படி என்று தோன்றினதுனால நான் முதலாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இதுலேருந்து இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில முக்கியமான கேரக்டர்ஸ் ப்ளே பண்ண மேரி, ஜோசப், அவருடைய பிரதர்ஸ், அவருடைய சீடர்கள், அவர் அவர் என்கவுண்டர் பண்ண அநேக கேரக்டர்ஸ் அதெல்லாம் வந்து என்ன நம்ம லேர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கலாம் என்று நினைத்தேன். இன்றைக்கு நம்ம மேரி, இயேசு கிறிஸ்துடைய தாயாகிய மரியாளிடத்துலேருந்து நம்ம என்ன காரியம்னு கற்றுக்கொள்ள போகிறோம். சரியா? சரி, ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் நம்ம எடுத்து வைத்துக்கொள்வோம். இந்த லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து இங்கே என்னன்னா, மேரி மரியாள் வந்து மரியாளை தி காபிரியல் தூதன் வந்து கிருபை பெற்றவளே வாழ்க கர்த்தனுடனே இருக்கிறார் என்று சொல்லும்போது பயப்படுகிறார் முதல்ல. அதுக்கப்புறம் அவங்க ஒரு மேரிக்கும் அந்த ஏஞ்சலுக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷனை நீங்கள் உட்காந்துருந்து படிங்க. இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ கடைசியாக அவர் ஒரு முப்பத்தி ஏழு வரைக்கும், சாரி முப்பத்தி எட்டு வரைக்கும், இருபத்தெட்டுல முப்பத்தெட்டு வரைக்கும் இந்த பத்து வசனங்கள்ல ஒரு தேவதூதனுக்கும் மேரிக்கும் இடையில நடந்த கான்வர்சேஷன். சரியா? அப்போ கடைசியாக என்ன எழுதப்பட்டிருக்கு? முப்பத்தி ஏழாம் வசனத்துல தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்கிற நம்ம ரொம்ப அழகாக அந்த வசனத்தை வாக்குத்தத்தத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று என்கிற இந்த காரியத்திற்கு வருகிறதற்கு மேரி இடத்துல என்னென்ன காரியங்கள், என்னென்ன கேரக்டர்ஸ் இருந்தது, அவளுடைய கமிட்மெண்ட் எப்படிப்பட்டதா இருந்தது, எதனால தேவதூதன் சொல்றாரு மரியாளே தேவனால கூடாத காரியம் உன் வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. அப்போ இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில மேரிக்கு வாழ்க்கையில நடந்தது போல என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை என் வாழ்க்கையில அப்படின்னு நான் சொல்லணும்னா என்கிட்ட சில காரியங்களை நான் கடவுள் எதிர்பார்க்கிறாரு. சரியா? சும்மா ரேண்டமா அங்க போய்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை பிடிச்சி ஒரு வர்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு மேரியை பிடிச்சி இயேசு கிறிஸ்து இடத்துல பிறப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லலை. அந்த பொண்ணுகிட்ட இருந்த ஒரு கமிட்மெண்ட், அந்த பொண்ணுகிட்ட இருந்த ஒரு பரிசுத்தம், தெய்வ பக்தி, அதனுடைய விசுவாசம், அதனுடைய கமிட்மெண்ட், இதெல்லாம் பார்த்து தான் கர்த்தர் செய்கிறார். இந்த பொண்ணுகிட்ட இருந்து ஒரு மூன்று காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவதாக முப்பத்தி எட்டாம் வசனத்துக்கே போறேன், கடைசி வசனம் இந்த பேசேஜில். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். சொன்ன என்ன சொன்னா, நான் அடிமை. அடிமைக்கு தன்னுடைய இஷ்டத்துக்குன்னுட்டு எந்த சித்தமுமே இருக்காது. எஜமான் சொல்லுகிறத கேட்கக்கூடிய ஒரு ஒரு பக்குவம் தான் அந்த அடிமைக்கு இருக்கும். அதை போல சொல்றா, நான் ஆண்டவருக்கு அடிமை, நீங்க என்ன சொல்றீங்களோ அது என் வாழ்க்கையில நடக்கட்டு அப்படிங்கிறது. அப்போ என்னுடைய சித்தம் அதுல ஒரு பர்சன்ட் கூட, ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டுன்னு சொல்லிட்டு மேரி கமிட் பண்ணா. அதனால தான் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று அவளுடைய வாழ்க்கையில நிறைவேறிச்சு. சரியா? நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கிறோமா, இல்லை நம்மளுடைய சித்தத்தையும் இடையில சொருகி சொருகிக்கிட்டு கடவுளுக்கே அட்வைஸ் பண்ணுவோம். சில நேரம் இப்படி செஞ்சால் இப்படி செய்யறதுக்கு போல அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் ஏசப்பா, எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலே அப்படி மாற்றி செய்யுங்களா, இப்படிலாம் அவருக்கு நம்ம ஐடியா கொடுப்போம். அப்படி இல்லாதபடி மேரி சொன்னபடி இப்படி தான் நீ நீ க திருமணமாகாத பெண்ணுன்னு அவருக்கு தெரியும், திருமணத்துக்கு நிச்சயப்பட்டிருக்க பொண்ணுன்னு தெரியும், வர்ஜின்னு அவருக்கு தெரியும், உன்னிடத்துல அவர் பிறப்பார், பரிசுத்தாவினால பிறப்பார் அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் ஏற்றுக்கிடுறேன் அப்படின்னு எந்த விதமான பின் விளைவுகளையும், அதனால சமுதாயம் தன்னை எப்படி பார்க்க போகுது, சுற்றுப்புறத்தார் யோசேப்பு நம்மளை என்ன நினைப்பார், இந்த மாதிரி எந்த தாட்டுக்கும் அவ அதுக்கு ஒரு வழி கொடுக்காதபடி நீங்கள் சொல்கிறது என் வாழ்க்கையில் நடக்கட்டு அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த கமிட்மெண்ட் உங்கள்கிட்ட என்கிட்ட இருக்கா? இல்லைன்னா இன்னைக்கு வளர்த்துக்கொள்வோம் இயேசு கிறிஸ்துன்ற கேட்போம், கர்த்தாவே இப்படிப்பட்ட ஒரு கமிட்மெண்ட் எனக்கு தாங்க. அது முதலாவது பாயிண்ட். இரண்டாவதாக நம்ம பார்க்குறோம், இந்த டைமிங்கை பார்த்தோன்னா இவங்க வந்து திருமணத்திற்கு அவங்க நிச்சயப்பட்டிருக்காங்க, என்ன திருமணம் நடக்கலை. அப்போது மேரி வந்து ஈஸியாக அந்த மற்ற ஜனங்கள்ட்டெல்லாம் இருந்து தப்பிக்கலாம், ஒன்றும் பண்ணலாம். நான் வந்து இந்த இப்போ பண்ண வேண்டாம் இந்த தேவதூதனே, இந்த காரியம் நீங்கள் சொல்கிற காரியம் நல்லா இருக்குது, ஆனால் நான் இப்போ செய்கிறதுக்கு போல எனக்கு திருமணம் ஆகிடுட்டு அதுக்கு பிறகு இந்த காரியம் நடக்கட்டு, அப்புறம் யாருமே என்னை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்படி இல்லை, சரியா? கடவுள் வந்து கரெக்டான டைமில் தான் வந்து மேரியை மீட் பண்ணுறாரு. அவள் திருமணம் ஆனதுக்கப்புறம்னா அது வந்து ஒரு ஹியூமன் சைல்டு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து தேவனால் பிறக்கக்கூடிய பரிசுத்தவேனால பிறக்கணும், ஒரு வெர்ஜின்ட்டு த்ரூ வெர்ஜின் பேபியை should be born. கரெக்டான திருமணம் ஆகி திருமணத்துக்கு நிச்சயப்பட்டிருக்கிறதுக்கு அப்புறம் திருமணத்துக்கு முன்னால் அந்த டைமில் வர்றார். எதற்காக அவர் அப்படிப்பட்ட நேரத்தை செலக்ட் பண்ணார்? திருமணத்தை நிச்சயம் பண்ணாமல் இருந்தால் ஒருவேளை யோசேப்பு அவளுடைய வாழ்க்கையில் வந்திருக்க முடியாது. அவளுக்கு யோசேப்பு மூலமாக கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டு தேவைப்படுது. நம்ம யோசேப்பை பற்றி பார்க்கும்போது அந்த காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்போ யோசேப்பு என்கிற ஒரு கேரக்டர் அவருடைய வாழ்க்கையில் வர வேண்டியதாக இருக்குது. அது வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணிடுறார். ஆனால் முழுமையாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி அவங்க வாழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இந்த காரியம் நிகழணும். அதனால தான் இந்த டைமிங். சரி, காட்ஸ் டைமிங் எப்பவுமே பெர்ஃபெக்டாக இருக்கும். அவர் சரியான நேரத்தில் வருவார், சரியான நேரத்தில் காரியத்தை செய்வார். மேரி அதை பற்றி கவலைப்படலை, நீங்கள் சொல்கிறது என் வாழ்க்கையில் நடக்கட்டு அப்படின்னு சொன்னா ஃபஸ்ட்டு. அடுத்தபடியாக சொல்கிறா, இதை பி பிந்தி வச்சுக்கிடலாம், திருமணம் ஆனபுரம் வச்சுக்கிடலாம் அப்படி இப்படின்னு எந்த ஒரு ஐடியாவும் கடவுளுக்கு சொல்லலை, டிலே பண்ணலை. கடவுள் சித்தத்தை உடனே ஏற்றுக்கிண்டா. அது ரெண்டாவதுக்கு ஒரு கேரக்டர். நிறைய நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், ஏசப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நீங்கள் என்னை இந்த காரியத்தை செய்ய சொல்கிறீங்கெல்லாம் ஒரு சிம்பிள் விஷயம், ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுற சொல்கிறது, இல்லை ஒரு பைபிளை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்த்துல கடவுள் தரும்போது அதெல்லாம் என்ன பண்ணுவோம், எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் இதை செய்கிறேன். லாட் ஆஃப் டைம்ஸ் நான் அப்படி பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பைபிள் படிக்கேன், அப்போ தான் எனக்கு ஒரு ஃப்ரீயாக படிக்கலாம் அப்படிலாம் கூட நான் கடவுளுக்கே அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது ப்ரேயர் பண்ணணும்னு நினைக்கும் போது கூட அதை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன். அது வந்து ஒரு ஹியூமன்லேயே நம்ம லாட் ஆஃப் டைம்ஸ் நம்ம அப்படி செய்வோம். கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம மனசில் போட்டாருன்னா அந்த காரியத்துக்கு உடனடியாக நம்ம கீழ்ப்படியணும். நம்ம டைமிங்கை பார்த்து நமக்கு கம்ஃபர்டபுளான இருக்க டைமில், நம்ம குடும்பத்தினர் எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட்டாக இருக்க டைம் அப்படிலாம் நம்ம பார்த்து செய்யக்கூடாது. கடவுளுடைய டைம் தான் எப்போவுமே பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அவர் சொன்னதை டிலே பண்ணாமல் மேரியை போல் உடனே ஏற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இவன் வந்து மேரி சொன்ன உடனே யார்கிட்டலாம் போய் பெர்மிஷன் கேட்டுறணும், அவங்க ஐடியா கேட்கலாமா, இவங்களோட ஒப்பீனியன் கேட்கலாமா அப்படிலாம் யோசிக்கவே இல்லை. யோசிப்புட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன், அவருக்கு தானே எனக்கு மேரேஜுக்கு நிச்சயம் வச்சிருக்கு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன், இல்லை எங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு வந்துடுறேன், இல்லைன்னா எலிசபெத் சக்கரியா ரொம்ப காட்லி பீப்புள் அவங்ககிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டு வந்துடுறேன், இப்படியெல்லாம் அங்கங்கே போய் கேட்கணுன்னோ, இல்லைன்னா எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ஜெபம் பண்ணிட்டு பதில் சொல்கிறேன், இதை வந்து யோசிச்சுட்டு பதில் சொல்கிறேன் அப்படிலாம் இல்லாதபடி ஒரு பத்து வசனம் தான் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல உள்ள கான்வர்சேஷன். இது ரொம்ப ஒரு ஷார்ட் கான்வர்சேஷன் தான். ஒரு பெரிய காரியத்தை மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்ட்டை கர்த்தர் செய்ய சொல்கிறாரு. ஒரு சின்ன ஒன்று ரெண்டு சின்ன சிம்பிள் கொஸ்டின் தான். அதை உட்காந்து அழகாக படிச்சிங்கன்னா எவ்வளோ அழகாக அந்த பொண்ணு கேட்குறா. எங்கேயும் ஒரு டவுட்டோ, ஒரு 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 ஒரியோ, ஒரு ஒரு அந்த டிலே பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டோ, அந்த யார்ட்டையாவது போய் பெர்மிஷன் கேட்கணும், ஐடியா கேட்கணுங்கிற மைண்ட் செட்டோ இல்லை. கர்த்தர் சொன்னால் சொன்னதுதாங்கிறத அப்படியே ஏற்றுக்கொண்டா. அதனால தான் மேரியை கடவுள் வந்து அவருடைய தாயாக இந்த உலகத்தில் ஏற்றுக்கொண்டார். சரியா? மேரிங்கிற கேரக்டர் வந்து இந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி கமிட்மெண்ட், எக்ஸ்ட்ராடினரி ஒபீடியன்ஸ், அந்த எக்ஸ்ட்ராடினரி அந்த க ஃபெய்த் இன் காட் அது இருந்ததுனால தான் அப்படியே கர்த்தர் நான் மெய்ட் சர்வெண்ட், நீங்கள் சொன்னபடி எனக்கு நடக்கட்டுன்னு சொன்னா, அங்கங்கே போய் யார்ட்டையாவது கேட்டுட்டு வந்து அப்ரூவல் வாங்கிட்டு வந்து நான் செய்யணும்னு நினைக்கல. எனக்கு நீங்கள் அப்ரூவ் பண்ணால் போதும், நீங்கள் சொன்னால் செய்வேன். அடுத்தபடியாக இதை பிந்தி செய்வோமோ அப்படி இப்படின்னு டிலே பண்ணல, நீங்கள் சொன்ன நேரத்தில் அப்படியே நடக்கட்டுன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டாள். அதனால் இயேசு கிறிஸ்து என்கிற தேவனுடைய குமாரனை பா சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த பெண் பெற்றாள். இயேசு சுமக்கக்கூடிய பாக்கியத்தை நாமளும் பெற்றுக்கொள்வோம். அவருடைய வார்த்தையை சுமந்து செல்கிறவர்களாக, அவருடைய வார்த்தையை அநேகருக்கு சொல்லுகிறவர்களாக, அவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு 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 பெரிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த மாதிரி மேரியை போல கேரக்டர்ஸ் நம்ம வாழ்க்கையில இருந்தால் நம்மளும் அவங்கள போல கர்த்தருடைய கா பெரிய காரியங்களை செய்ய முடியும். இன்னைக்கு ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்கிடுவோம். கர்த்தாவே, நான் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் எனக்கு ஒரு உணர்த்துதலை தரும்போது அதில் யார்கிட்டையும் போய் போய் பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சொன்னால் சொன்னது தான். நீங்கள் ஒன்று செய்ய சொன்னால் உடனே செய்வேன், அதை நான் டிலே பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் வந்து என்னுடைய சித்தத்தை அல்ல, உம்முடைய சித்தம். நான் தான், நான் ஒரு ஒரு அடிமை, ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் நம்ம பிள்ளை, நம்மளை நம்மளெல்லாம் பிள்ளைகளாக்கி ஆக்கியிருக்கார். நீ புத்திர சுவீகாரத்தெல்லாம் தந்திருக்கார். அப்பா பிதாவை என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவீகாரத்தெல்லாம் தந்திருக்கார். அதெல்லாம் இருக்குது, அப்பான்னு நம்ம அவரை கூப்பிடலாம். ஆனால் அவருடைய சித்தத்திற்கு ஒரு அடிமை எப்படி ஒரு தே ஒரு எஜமானுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்போம்னு, அதை போல் அவருடைய சித்தத்திற்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மளையும் அவருக்காக, அவருடைய நாம் மகிமைக்காக பயன்படுத்துவாராக. கர்த்தர் உங்களுடைய காரியங்களை இன்றைக்கு இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பேசியிருந்தால் இந்த கா இந்த காரியத்தை குறித்து முழங்கால் படிட்டு ஜெபியுங்கள். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளில் எங்கெங்கெல்லாம் என்னிடத்துல குறைகள் இருக்குது அதை எனக்கு சரி பண்ணி கொடுங்க. நானும் கர்த்தாவே இந்த மேரியை போல நான் உமக்காக எதையாவது செய்யத்தக்கதாக, உமக்காக உமக்கு உகந்த வாழ்க்கையை நான் வாழத்தக்கதாக எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்களுக்கு இந்த உலகத்தில் உமக்கு கொண்டு வர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட முக்கியமான கேரக்டரில் ஒன்று இந்த மேரி. இவங்ககிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த பாடங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களும் கர்த்தாவே நாங்கள் அப்பா நாங்களும் அதை பழக்க வைத்து கொள்ள உம்முடைய பலனையும் கிருபையும் தாங்க. நாங்கள் நீங்கள் சொல்கிற காரியத்தை அப்படியே கேட்டுக்கொள்ளவும் கர்த்தாவே, மற்றவர்களோட ஒப்பீனியனை கேட்டு நாங்கள் உமக்கு ஒபே பண்ணாதபடி, நீங்கள் சொல்கிற காரியத்தை நீங்கள் சொல்கிறதுனால நாங்கள் ஒபே பண்ணுறதுக்கு, முழு அன்போட முழு விசுவாசத்தோடு நாங்கள் உமக்கு ஒபே பண்ணுறதுக்கு, உங்களுடைய சித்தத்தை செய்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்க உதவி பண்ணுங்க கர்த்தாவே. ஐயா, உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நினைக்கட்டும் கர்த்தாவே. பிறருக்கு எல்லாருக்குத்துலையும் கூடிய கூடுமான வரையில் கர்த்தாவே அப்பா உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக எல்லா எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வசனத்தை இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, அவர்களுடைய தேவைகளை சந்திங்க. என்ன காரியத்தில் கர்த்தாவே அவங்க உம்மிடத்தில் வந்திருக்காங்களோ அதில் கர்த்தாவே நீங்கள் ஒரு தெளிவை கட்டளையிட்டு நீங்கள் உங்களுடைய வார்த்தைகள் அவர்களோடு பேசி கர்த்தாவே அப்பா அதன்படி அவர்களை நடத்துறதுக்கு நீங்கள் உதவி செய்வீராக. இயேசு மூலம் ஜெபங்களை ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் உங்களை இன்னொரு பிப்ளிக்கல் கேரக்டரில் சந்திக்கிறேன்.